ஹலோ, ஆரம்பத்திலே நான் தருமபுரி வந்து நாசமா போறதுக்கு காரணம்.
தட்டையோட தட்டை நம்ம கொத்தமல்லி, கருவேப்பிலை தான் இல்லை, கருவேப்பிலை தான் இல்லை.
கருவேப்பிலை இருக்குதா? இருக்கிறத போட்டு பண்றப்பா. கீழே கோயில் இருக்குது, மலை மேலேயும் கோயில் இருக்குது. மலை மேல இருக்கிறது முருகரும்
லவ்வர்ல இல்லை, டேரெக்டாக யூடியூப்பு. யூடியூப்பு பஞ்சு டைலாக் சொல்கிறியா? தக்காளி போட்டால் தக்காளி சாதம், வெங்காயம் போட்டால் வெங்காய சாதம் சொல்லு.
அதுக்கப்புறம் புளி போட்டா புளி சாதம், காய் போட்டா காய் சாதம்.
ரோடு ஓரமே இருக்குது கோயில். உருளைக்கிழங்கு கம்மியாகவும் போடுங்க, மூட்டு வலி வந்துருச்சா?
போடுங்க. முதுகு பிடிச்சிக்கும், கேஸ் மேலே ஏற மாட்டாங்க.
ஜீரணம் ஆகுதுல.
சாம்பார் போட்டுக்கலாம் நாளைக்கு வரைக்கும் வந்து.
ஜீரணம் ஆகுதுல.
ஜீரண சக்தி ஆயிரும்.
சல்லு ஜீரணம் ஆயிரம், கேஸ் வந்துடும்.
கேஸ் மாதிரி உக்காந்துக்கும், ஏற முடியாது, முதுகு பிடிச்சிக்கும்.
வெல்டிங் மாதிரி வேலை செய்யற அனுபவம் சொல்றேன், கேட்டுக்கோ. மேலே அந்த பழக்கம்.
தூக்கி போட்டுருவோம் தனியா.
அவ்வளவு உங்க கோயில் சாப்பாடு அவங்க பசி எப்படா என்ன செய்யலாம் பண்ணுவாங்க, ஒண்ணுமே முடியல அவங்களால.
உருளைக்கிழங்கு போடாதீங்க, ஒரு ரெண்டு போட்டுருங்க, போதும். கேஸ் மாதிரி உக்காந்துச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
நைட் யாரும் இல்ல, நாளைக்கு காலையில பிடிச்சிக்கோ. இப்ப காட்டாத.
பாருங்க, எல்லாரும்
அங்க பிடிச்சிக்கோ. ஜீரணம் ஜீரணம் அங்க பிடிச்சிக்கோ.
நாலாவது மலையில நறுக்கு பிடிச்சிக்கோ அப்படின்னு வேண்டியதான்.
எப்படி?
பேசுவா, நீ எப்ப ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண? தண்ணி கேன் இங்க எடுத்து.
நல்லா இருக்கு.
நம்மளுக்கு கேன் தண்ணி தனியாக இருக்காது, சாப்பாடு தண்ணி மட்டும் தான்.
717 ரூபா.
717
ரூபா.
என்னத்துக்கு இது? வெங்காயம் நறுக்கிறதுக்கா? விரவு வெட்டுறதுக்கா?
ஆடு வெட்டும் போது, ஆள் வெட்டும் போது தான் அருவாள் எடுப்பேன். நான் கோழி வெட்டுறது, கொக்கு வெட்டுறது, காடை வெட்டுறது, கௌதாரி வெட்டுறது, ஏன் பள்ளிக்கல்ல சிக்கன் வெட்டுறது கத்தி எடுத்து போறோம்.
மிளகாத்தூள் வெட்டுறதுக்கு என்ன பண்ணுவ?
அதுல வெட்டுறது கத்தியில் தானே வெட்டுவாங்க.
மிளகாத்தூள், மஞ்சத்தூள்.
அதுலயும் கத்தியில் தான்.
சரி, கொத்தமல்லி வெட்டு.
போட்டு விட்டுருணுமா? எவனா கூட ரீல்ஸ் பண்ண தூக்குறாங்கன்றுவாங்க.
சிங்க களை இறங்கிருச்சு.
செய்யறோன்றத நீங்க வீடியோ எடுத்து செஞ்சுன்னு சொல்றேன்.
அவ்வளோதான், நாங்கள் செஞ்சு பார்த்தோம்லப்பா. நாங்கள் அழகர் மலைக்கு போயிட்டு செஞ்சுக்க வேண்டியதான். வெறும் சட்டியில் ஃபஸ்ட்டு மிளகாத்தூள் போடுறோங்க.
இல்லடா, முதல்ல கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வணக்குவாங்க.
அப்படின்றியா?
சீரகம், கருவேப்பிலை,
கருவேப்பிலை என்ன பொட்டணத்தில் பிரிக்கிறாரு.
லவங்கம், பிளாஸ்டிக் கவரு, பிளாஸ்டிக் கவர் எல்லாம் போட்டு வதக்கிட்டா.
எண்ணெய் போட்டுருச்சா? வீடியோ பிடிச்சி வச்சுக்கோ. திடீர்னு எங்கேயா செய்ய தெரியலன்னா எடுத்து செஞ்சுக்கலாம்.
டாக்டர் சிஸ்டம் இருக்குதா உங்களுக்குள்ள?
என்ன அது?
தரமான பொருள் இருக்குது.
எடிட் பண்றதுக்கலாம்.
இருக்கு.
எடிட் பண்ணுறது பவர் டைரக்டர் போட்டு எடிட் பண்ணிடலாம்.
வெளியில எடிட் பண்ண அது எதுக்கு இது?
ஆ? மர இலை, மரப்பட்டை
இன்னொன்று போகலாமா?
ஏடா.
இன்னொன்று போகலாமா? இதெல்லாம் போட்டால் எனர்ஜி தானே? இதெல்லாம் போட்டால் எனர்ஜி தானே?
எனர்ஜி தான்.
உடம்புக்கு எனர்ஜி தானே?
இந்தா தெரிக்குது.
ஆமா.
கடுப்பு இல்லையா?
கடுகு போட்டார் ரேட்டுங்க.
ஒரே நாள்.
என்னது இது?
அதெல்லாம் ஒரு கீழே போட்டாச்சு.
இதெல்லாம் கிலோ கிலோ போடுது.
என்னது அது?
இது வந்து இது ஏலக்காய்.
ஏலக்காய். ஏலக்காய்.
சீரகமா? ஏலக்காய். கடுகு அரை கிலோ.
கடுகு கடுகு 100 கிராம்.
அரை கிலோவா?
அவ்வளோதானா?
50 கிராமே போடுவோம், ஏன்னா முழுசும் போடுவோம்.
அவ்வளோதான். நான் எல்லாம் போல நினச்சி சொல்லிட்டேனேடா.
ஏதாவது 10 பேரும் சமைக்கிறீங்க.
இதெல்லாம் சாம்பிள். இது வேணா நீ எவ்வளோ வேணா போட்டுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி காரம் வரும். காரம் மசாலா வரும்.
ஆஹா, பச்சை மிளகா, வெங்காயம்,
பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு இது.
இஞ்சி பூண்டு,
இது பொன்னிறமா மாறணும், அது வரைக்கும் நல்லா வணக்கணும்.
முரளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
ஆ?
Can water எடுத்துக்கலாம், உங்களுக்கு குடிக்கிறதுக்கு.
உப்பு.
பொன்னிறமா மாறணுமே.
பொன்னிறமா எப்படா வராது?
நல்லா பொன்னிறமா மாறணும் வெங்காயம்.
உப்பு போட்டாலும் பொன்னிறம் மாறிடும்.
ம். கல்லுப்பு
ஓகே.
போடு.
ஏதோ பட்டை ஒதுக்கி விழுந்து போச்சு.
அது என்னது?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை, மரம் எல்லாம் போட்டுனுக்குறீங்களே, என்ன ஆகும்?
அது மரத்துக்கு உங்களுக்கு பட்டை.
பட்டை லவங்கம் டேஸ்ட்டு நல்லா இருக்கும்.
பட்டை லவங்கங்களா? ம்ஹும். லவங்கன்றது அந்த இலை.
இல்லை இல்லை, அது லவங்கம் இல்லை,
இதானே லவங்கம். லவங்கம் வந்து சின்னதாக இருக்கும் பாரு, அதுக்கு பாரு, அதுக்கு பாரு, இதானே
கிராம்பு மாதிரி இருக்கும்ல.
ஆ,
இதுதானே லவங்கம்.
அதான்.
இதுதான் லவங்கம்.
ஆ.
சரி சரி.
சொல்லி அனுப்பிச்சுக்கிறாங்க.
ஏய்,
ஓட சொல்லி இடம் ஒரு கரையாப்புல தக்காளி எடுத்து விடணும்.
தக்காளி மட்டும் தான் சொன்னேன். தக்காளி எடுத்து வச்சுனா இல்லையா? இல்ல, தண்ணி அந்த தீர்த்த மாதிரி நல்லா உடம்பு சூட்டு அப்படியே இறக்கி விடணும்.
அங்க வரணும், நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதே தண்ணி
இந்த உள்ள தீர்த்த மாதிரி இருக்கும் தண்ணி நல்லா இருக்கும். உடம்பு சூட்டு அப்படியே இறக்கி விடணும்.
எங்க எங்க
குளிக்கிறதுக்கு இல்ல, குடிக்கிறதுக்கு உள்ள அந்த கருப்பசாமி கோயில உள்ளே இருக்கும்.
எங்க
அதுல இன்னும் இதே மாதிரி ஒரு தீர்த்தம்
இஞ்சி பூண்டு
ஒரு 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 கேன் பிடிச்சிடலாம்.
பிடிச்சிக்கலாம்.
அப்போ அந்த கேனை பிடிச்சிடலாம்.
உடம்பு சூட்டை இறக்கி விட்டுரும்.
அப்போ அந்த கேன் திரும்பி பிடிச்சிடலாம்.
இதெல்லாம் அதான் ஒரு இது அந்த
இஞ்சி பூண்டு பேஸ்டே.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
உடம்பு சூட்டை இறக்கி விட்டுருணும். அந்த இதை பிடிச்சோம்னா நல்லா இருக்கும்.
நேத்தெல்லாம் இருக்கிற இடமே தெரியல. எனக்கு இஞ்சி பூண்டு பேஸ்டே மசாலா கொஞ்சம்
நீங்கள் காலைல 5 மணிக்கு.
அது நீ கத்துற பாரு, நீ கத்துற கத்து அந்த பாலஜி வரைக்கும் கத்து.
வாழ அவன் தானே போதை போடணும்.
போனை வச்சுக்கணும்
கொரட்டை பார்த்தில்ல, அதுல தெரியும் ஆள் எவ்வளவு சவுண்டு பாத்தீங்க.
சமையல் பண்ற எப்படி போனிட்டு அதை பத்தி பேசு. கரெக்டாக அப்புறம் பேசு.
ஏன் தண்ணி நல்லா இல்லைன்னு போயிட்டானா ஆட்டோக்காரரு?
இல்லை, தகவல் கொடுக்குறாரு. ஒரு இடத்துல தண்ணி வருது, அது குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு போறாரு.
நான் இங்க குடிக்க சொன்னாரு, தண்ணி நல்லா இல்லைன்னாரு.
அடுத்தது தக்காளி பொன்னிறம் வந்துருச்சா?
தக்காளி தக்காளி.
இன்னும் வரல, இன்னும் வளர்க்கணும்.
அது
10 நிமிஷம் கால் மணி நேரம் ஆகும்.
நம்ம இந்த அளவுக்கு ஒரு சின்சியர் யாருமே இருக்கிறாரு முரளி போட்டு
பாக்கெட் அப்படியே கழுவுறாரு அப்படியே. ஆ, பாக்கெட்டு கழுவுறாரு அந்த தண்ணியில போட்டு.
அவ்வளோ பொறுப்பா இருக்கிற.
கொட்டு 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 தக்காளி
போடு. ஆ, இந்த பக்கம் நில்ற, ஆனால் அந்த இடத்துல போதட்டு இருந்தார். அண்ணா அடிக்குது.
கருவேப்பிலை இல்லையா?
கருவேப்பிலை தான் இல்லை.
என்ன அர்ச்சனை அர்ச்சனை பண்றீங்களா? கீழெல்லாம் போடுறீங்க.
அது ஒரே தலை பண்ணது பாரு.
அவரு
உருளைக்கிழங்கு
அதுல ஒண்ணு உழுந்துருங்க, விடுங்க விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் விஷயம் இல்லை.
மெதுவா மெதுவா ஆசை மெதுவா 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 போடணும்.
பொறுமை, இப்படிலாம் கீழே நீ போடுறதுக்கு நீ என்ன பண்ற? சமையல் மாஸ்டர் தானே?
அவர் வேகத்துல
கீழே போடாம போடுப்பா, உள்ள போடுப்பா.
ஆனா ஒரு சமையல் பண்றதுக்கு இத்தனை
அவர் பாரு கணக்குல இல்ல, வேகமா கொட்டுறாரு. அவர் பசி ஆட்டுக்குது.
அந்த டைமிங்ல தான் அது வந்து மிக்ஸ் ஆகணும்.
இந்த காய் எவ்வளவு தக்காளி எவ்வளவு கொட்டினே இருக்கிறாரு.
3, 4, 5, 6, 7 சூப்பர்வைசர் சமையலுக்கு.
அரிசி ரெடி. அடுத்து அடுத்த அரிசி கொட்டு டக்குன்னு.
ஓடுறாங்க, மூடி விழுந்தா அவ்வளோதான்.
அந்த மூடு மூடு
சாப் க்ளோஸ். இப்போ சொல்றா தி ராக்குன்னு ஆவி வருதா?
ஆவி வந்தது. இல்ல இன்னொரு சொல்ல, ஒரு ஆவி வெளியே விட மாட்டேனே பாய் சொல்லுவானே.
அவ்வளோதான்.